இரண்டாவது பாடம் ஆசைகளால் சோதிக்கப்படுவது இந்த உலகமே ஆசைதான் உலகம் வீணானது விளையாட்டானது அலங்காரமானது இந்த உலகமே சோதனைதான் ஆசைகளால் நிரப்பப்பட்டது இந்த உலகம் அதிலும் ஒரு ஆசை ஒரு மனிதனை எளிதில் விடும் அல்ல அதைத்தான் சொல்கிறான் அலங்கரித்து காட்டப்படுகிறது ஆசைகள் விருப்பமானதாக மனிதர்களுக்கு அதை நேஷ்டம் கொள்வது அதை விரும்புவது அவனுக்கு அழகாக காட்டப்படுகிறது இந்த அல்லாஹ் உலக காரியங்களை எண்ணுவதற்கெல்லாம் முதலாவது ஆசை அல்லாஹ் கூறுகிறான் மீனன் நிசா மீனன் நிசா நிசா என்றால் யார் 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 பெண்ணுடைய ஆசை நம் குர்த்து விரகிமகுல்லா இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுவது சொன்னார்கள் ஏன் அல்லா உலக ஆசையில் பெண்ணை முதலாவதாக ஆக்குகிறான் என்றால் எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும் ஒரு மனிதன் உலக வாழ்வில் திருப்தி அடைய மாட்டான் இந்த உறவை தன்னோடு இணைக்காதவரை அல்லாவுடைய தூதர் அதனால் தான் சொன்னார்கள் எனக்கு பிறகு உங்களை வழிகெடுப்பதற்காக எதையும் நான் விட்டு செல்லவில்லை பெண்களை தவிர வடி இசைவீரர்கள் அழித்ததெல்லாம் பெண்களால் தான் இல்ல மஷா அல்லாஹ் சாலிஹான முக்மீனான ஈமான் கொண்ட பெண்களை தவிர எக்ஸப்சன் போட்டு போல கோச்சு பாங்க மீனன் நிசா பெண்கள் ஆண்களுக்கு ஒரு சோதனை இதை கொண்டு உங்களையும் சோதிக்க மாட்டானா யார் பாரபட்சம் இதில் எல்லோரையும் இந்த சோதனையை கொண்டு யூசுஃபை எப்படி அல்ல சோதிக்கிறான் பாருங்கள் தன்னை அரவணைத்தவர் தன்னை வளர்த்தவர் வார்த்தெடுத்தவர் அடைக்கலம் கொடுத்தவர் தன்னை தாய் என்று மகன் என்று அறிமுகப்படுத்தியவர் தன்னுடைய மனைவியிடத்திலே அந்த பெண் யூசுஃபின் அழகால் ஈர்க்கப்பட்டு ஒரு முறை வேறு வழி தெரியாமல் எல்லா கதவுகளையும் அடைக்கிறாய் அடைத்து சொன்னார் ஹை தலக் என்னோடு வா எப்போதும் அந்த அழைப்பை அழைக்கக்கூடிய தான் உணர்ந்தார் இந்த பெண் இப்போது அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு நீ எஜமானிதான் உலக காரியங்களில் எதற்கு அழைத்தாலும் உனக்கு கட்டுப்படுவேன் ஆனால் இப்போது என் வேறு அவன் இட்ட கட்டளை வேறு நீ அழைக்கக்கூடிய அழைப்பு வேறு என்னோடு வந்துவிடு விடு யூசுப் அலிஹி முதலாவது சொன்னார்கள் இரண்டாவது ஒரு வார்த்தை சொன்னார்கள் இந்த இரண்டும் தான் என் வாலிபர்களே என் ஆண்களே உங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்தும் பெண்கள் மீது பெண்கள் மீது உங்களுடைய பார்வை விழுவதை விட்டு சொன்னார்கள் நம் யூசுப் அலிஹி சலாம் காலம் அழாதல்லாம் கால சொல்லுங்கள் மாத நபியே அல்லாஹ் நபி நபிக்கு அல்லாஹ ஹெக்குமத்தை கொடுத்தாள் மகள் சொன்னார்கள் மாதல்லா பெண்ணே உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும் உன்னை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும் அஸ்ஸுலல்லாஹ் சொன்னார்கள் அதையே தங்களுடைய வார்த்தையால் ரஜுனுன் தலபத்து ஹோ வீரமது கண்ணியமது மனிதனாக வாழ் ஒரு பெண்ணின் அழகிற்கு கோலையாக மாறிவிடாது ஆணை உன் கண்ணியமதில் இருக்கிறது உன் வீரமதில் இருக்கிறது உன் ஆண்மை அதில் இருக்கிறது பார்க்கும் பெண்களை எல்லாம் பார்ப்பதோ கவர்ந்திருக்கும் பெண்களிடத்தில் எல்லாம் பழகுவதோ அவர்களிடத்தில் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதோ அழகா ஆண்மையா கண்ணியமா வீரமா அது கோரை யார் காலமா அதல்லா யார் அழகுள்ள குடும்பம் உள்ள ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அது முதலாவதாக இருந்தாலும் இறுதிக்காக இருந்தாலும் முதலாவதுனா எதுக்கு முதலாவதுடா இதுக்கு ஹாய் ஹவ்வாரு இவனும் பேச ஆரம்பிச்சாலும் சரி அல்லது கடைசியில் கொண்டு போய் இவங்களை விட்டாலும் சரி அவர் சொல்லுவார் இன்மி அஹா புல்லாஹ் அல்லாஹுவை பயந்தவன் நான் என் செ என் நண்பருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் பெற்றோருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் என் உறவினருடைய பார்வையிலிருந்து மறைக்கலாம் பார்வையில் பார்வையிலிருந்து எப்படி மறைப்பேன் அவனை பயப்படுகிறேன் நான் என்று இந்த இந்த வீரனுக்கு உள்ளவனுக்கு நாளை வறுமையில் அல்ல அரிசின் நிழலை அழிப்பான் சொன்னார்கள் ரெண்டு வார்த்தை சொன்ன என்ன வார்த்தையில معاذ الله إني أخاف الله الله ونبتئ نيبادك كذبنا الله هو يبين دوين بي. أردت النبي يوسف عليه السلام إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون يا يعني جمالا, يعني جمالاً. يعني جمالاً, يعني جمالاً, يعني جمالاً ஒருபோதும் மனிதம் இழைப்பவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று யாரை சொல்கிறார்கள் அறிஞர்கள் விளக்கம் சொன்னார்கள் என்று சொன்னது அந்த அமைச்சரை உன் கணவன் எனக்கு கண்ணியத்துடைய வாழ்வை வந்த வீட்டில் தந்திருக்கிறான் அவனுக்கு அநீதம் இழைத்தால் அவனுக்கு துரோகம் இழைத்தால் அவனுக்கு சொந்தமான உறவை நான் எனதாக்கினால் அது துரோகம் அதை நான் செய்ய மாட்டேன் அநீதம் இழைப்பவன் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டான் இது ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆண் பார்க்கக்கூடிய கண்ணியத்தின் பார்வை இந்த உலகம் பெண்களை எப்படி பார்க்கிறது எப்படி பார்க்கிறது ஒரு காமத்தின் பொருளாக இச்சையை தீர்க்கக்கூடிய வெறும் சடலமாக உலகம் பார்க்கிறது இந்த உலகம் இசையை அனுமதிக்கிறது இசையை ஊக்குவிக்கிறது அந்த இசையிலெல்லாம் பாருங்கள் பெண்களை அவர்கள் வார்த்தைகளால் எப்படி கொச்சப்படுத்துகிறார்கள் என்று தன் பொருளை விற்பதற்கு ஒரு பெண்ணின் கவர்ச்சியை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்று அவர்களுக்கு தேவை தன் பொருள் விளை போக வேண்டும் அதற்கு தேவை ஒரு கவர்ச்சியான உடம்பு அவ்வளவுதான் அதற்கு உயிர் இருக்கிறது மதிப்பு இருக்கிறது உணர்வு இருக்கிறது அதை பற்றி எல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது பெண்களும் தங்களை நல்லா பாதுகாத்தவர்களை தவிர அப்படித்தான் உலகத்திற்கு காட்ட விரும்புகிறார்கள் தங்களை ஒரு சடலமாக கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொருளாக கவர்ச்சியாக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் நம்ம யூசுப் பார்த்தார்கள் அந்த பெண்ணை ஒரு கண்ணியத்தின் பார்வையோடு உன் கணவனுக்கு சொந்தமான பெண்ணே ஒருபோதும் அந்த கணவனுக்கு சொந்தமான பெண்ணுக்கு அநீதம் இழைப்பதன் மூலமாக நான் வெற்றி பெறுபவனாக மாற முடியாது ஒரு வந்தார் வந்து கேட்டார் யார் ரசோல் அல்ல என்னால முடியல விபச்சாரத்தின் அனுமதி எனக்கு கொடுங்கள் என்று கேட்டார் யாரிடத்தில் எதற்கு கேட்டார் எதற்கு கேட்டார் ஒரு வாலிபர் வந்து கேட்கிறார் நபியிடத்தில் நபி கோபப்படல திட்டல ஏசல அடிக்கல ஹரால செய்வதற்கு நபியிடத்தில் அனுமதி கேட்கிறார் இன்னைக்கு ஹலால செய்யறதுக்கு வீட்டில் போய் அனுமதி கேட்டார் சொல்லுவாங்க சொல்ற பாப்பு போய் என் பெற்றோரே உலகம் கெட்டு சீலா போச்சு எங்க திருமணாலும் பெண்கள் எங்க திருமணாலும் கவர்ச்சி என்னால முடியல ஹலாலா திருமணம் செஞ்சு கொடுங்கன்னு போய் கேட்டாலும் சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா அங்க இருக்கக்கூடிய வாலிபர்களுக்கு கை ஒருத்துக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க இப்பவே என்ன அவசரம் இந்த வயசுல என்ன கல்யாணம் இப்பவே உனக்கு இதெல்லாம் கேக்குதா கேட்பாங்க இல்லையா எல்லாம் பாதுகாக்க வேண்டும் இந்த வார்த்தைகளே இல்லாம் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் செய்வது இன்று சிரமம் ஹராமை செய்வது எளிது அப்படியே இல்லையா தம் பிள்ளைக்கு பேஸ்புக்ல இன்னொரு பையனோட கனெக்ஷன் இருக்கு பரவாயில்லை காலம் தம் புள்ளை இன்னொரு ஆளோட பைக்ல போறா பரவாயில்லை காலம் தம் புள்ள ஹிஜா போடாம ஆண்களோட பழகிட்டு இருக்கா பரவாயில்லை உலகம் அப்படித்தான் ஹலால திருமணம் செய்யணும் வந்து கேட்டா எந்த உலகத்தில் எந்த சமூகத்தில் ஹலால் சிரமமாகுமோ அந்த சமூகத்தில் ஹராம் லேசாகும் ஹராம் லேசாகும் இன்னைக்கு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் வைக்கிறதெல்லாம் சிரமமான காரியம் அத்தா வாலிபர்கள்ட்ட கேட்டு பாருங்க ஒரு ஆடஸ் ஃப்ரெண்ட் நீ கோர்ஸ் கொடுத்தா போதும் அவரு முடிவு வரைக்கும் அவ்வளவு எளிதான காலம் லிவிங் டுகெதர் நடக்குதா இல்லையா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யாமல் வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம நாட்டில் நடக்குதா இல்லையா திருச்சியில இருக்க எனக்கு தெரியல சென்னையில கல்லூரிகள் இதெல்லாம் சாதாரணம் இருக்கீங்களா இல்லையா சென்னையில படிக்கூடிய யாரா இருக்கீங்களா சாதாரணம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண உறவில்லாமல் சேருவது சாதாரணம் என்ன செய்யறது கல்யாணம் முடிக்க முடியல ஒரு பெண்ணு மேல ஆசை இருக்கு திருமணம் செய்யணும்னு செய்யணும் வீட்டில் அனுமதி இல்லை கையில் காசு இல்ல வசதி இல்ல செல்வம் அந்த பெண்ணோட பேசணும் பலகணும் உலகத்திற்கு பயந்து ஹராமை செய்வாயா ஒரு பெண் மீது விருப்பம் கொண்டால் அனுமதி உண்டு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அனுமதி உண்டு அந்த பெற்றோர்களிடத்தில் சென்ற அனுமதியை பெற்று ஹலாலான முறையில் திருமணம் செய்ய முடியும் என்றால் திருமணம் செய்வது இருந்தாலும் செய்வது சிரமமாக இருக்கிறது என்பதால் ஹராமில் துளைத்து மரணத்தின் போது ஹராமில் விடாதே மூத்தா போனா ரெண்டு நாளைக்கு பிறகு உன்னை பத்தி பேச மாட்டாங்க ஆனா உன் பாவம் இருக்கும் எது உனக்கு முக்கியம் யாருடைய சட்டம் முக்கியம் யாருடைய அனுமதி முக்கியம் என்பதை பார் அதற்காக போராடு முயற்சி செய் ஹலாலை செய்வதற்கு எந்த எல்லை வரை சென்றாலும் தவறில்லை ஆனால் ஹராமை செய்வதற்கு பேஸ்புக்கில் போய் ஒரு சின்ன கிளிக்கு கிளிக் வச்சாலும் போகாத போகாத தவறது யூசுப் அலி உடைய வாழ்க்கை எதைத்தான் சொல்கிறது நபியிடத்திலே ஒரு வாலிபர் வந்து அனுமதி கேட்கிறார் விபச்சாரத்திற்கு சொல்லுல்லா கொஞ்சம் தலையை தாழ்த்தி கொஞ்ச நேரத்திற்கு பிறகு எழுந்து சொன்னார்கள் உன் தாயோடு செய்வதற்கு அனுமதி அளிக்கிறேன் யார் ரசூல் அல்லா தாயோடு ஒரு மகன் விபச்சாரம் செய்வானா அப்படியா உன் சகோதரியோடு செல் சகோதரியோடு ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வானா உன் சாட்சியோடு செல் உன் மாமியோடு செல் அவர் கேட்டார் ரசோல்லா என்ன பேசுகிறீர்கள் சொன்னார்கள் நீ விபச்சாரம் செய்ய நினைக்கக்கூடிய ஒரு பெண் இன்னொருவரின் தாய் இன்னொருவரின் மனைவி இன்னொருவரின் மகள் இன்னொருவரின் சகோதரி எப்படி உன் சகோதரி இடத்தில் உன் தாய் இடத்தில் உன் சாட்சி இடத்தில் உன் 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 குடும்பத்தில் பிறந்தவர்களிடத்தில் செய்து அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் அநீதம் செய்வதை நீ பயப்படுவாயோ அதுபோல் அந்த பெண்ணும் இன்னொரு தந்தைக்கு பிறந்த குழந்தை இன்னொரு கணவனின் மனைவி இன்னொரு சகோதரனின் சகோதரி அவர்களுக்கு அநீதம் செய்வதை எப்படி விரும்புவாய் இந்த பார்வையோடு பார் பெண்ணை ஒரு கண்ணிய உள்ள படைப்பாக கருது உனக்கு சமம் உள்ள படைப்பாக உனக்கு எந்த உணர்வு இருக்குமோ கண்ணியத்தில் மரியாதையில் அதுபோல் ஒரு பெண்ணை மகிழ்வோடு ஒரு கவர்ச்சி பொருளான பார்வையாக உன் பார்வையில் ஒரு பெண்ணை நீ பார்த்துவிட்டால் உன் ஆண்மை அது இழுக்கு அதை பார்க்கவில்லை அது யூசுஃப் அலிக் சலாத்து வசலாம் அவர்களுடைய வாழ்வு தரும் இரண்டாவது பாடம்